நான் பல்கலைக்கழகங்களில், கல்லூரிகளில் ஏராளமாக மேடையில் நின்று மாணவர்களுக்கு பாடம் நடத்தியிருக்கிறேன். தொலைக்காட்சி விவாதத்தில் கோடிக்கணக்கான மக்களிடம் பேசியிருக்கிறேன். இன்னும் பல பெரிய அரசியல் தலைவர்களோடு உரையாடி இருக்கிறேன். ஆனால் என்னை இந்த இது எனக்கு முதல் மேடை. என்னை அறிமுகப்படுத்திய பாக்கியராஜுக்கு நன்றி. அது சினிமா இன்னும் இந்த சினிமா மேடையில் பேசுறது ஃபர்ஸ்ட். நிறைய நடிகர்கள், எங்க மனதாலும் குணத்தாலும் உயர்ந்த மனிதர் நம்ம இயக்குனர் தமிழ், அவர் ஏற்கனவே உயர்ந்துதான் இருக்காரு. அப்படிப்பட்ட நபர்களோடு சகோதரர்களோடு எனக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆனால் என்னன்னா, இந்த மாதிரி மேடையில் வந்து ஃபர்ஸ்ட் பேசுறது, இந்த இந்த இதை இந்த ஃபர்ஸ்ட் படம்லாம் ஓடிச்சு பார்த்தோம், பாடல்கள்லாம் பார்த்தோம். அதாவது பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதர்களுக்கு, மனித பிறப்பாக பிறந்தவர்களுக்கு மூன்று விஷயம் வந்து வந்து ரொம்ப பிடிச்சிட்டே இருக்கும். எல்லாருக்குமே எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மூணு விஷயம் உண்டு. ஒன்று வந்து கடல். கடல் எந்த மனிதர்கள் போய் நின்னாலும் அந்த கடல்ல இருந்து வெளியே வரவே மாட்டாங்க, அந்த கடலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் மலை. மலை பிரதேசத்துக்கு போனாலும் என்ன செய்வாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மலை அவர்களை வந்து அங்கிருந்து வெளியேற விடாது. மூணாவது யானை. யானையவும் பார்த்துக்கிட்டே நிற்பாங்க. இந்த மூன்றையும் மனிதர்கள் பார்த்த உடனேயே அந்த இடத்திலிருந்து தங்களை நகர்த்தி கொள்ள மாட்டார்கள். அங்கேயே நின்றுட்டே இருப்பாங்க, அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இது இருக்கு, இதனுடைய உளவியல் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மூன்றுமே அளவில் பெரியதாக இருக்கிறது. கண்ணு கொள்ளாது, பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசா இருக்கும். இந்த கடல் அலைகள் பாய்ஞ்சிக்கிட்டு இருந்த இடம் அநேகமா இது தரங்கம்பாடின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தரங்கம்பாடியில தான் இந்த பாடல்கள் எடுக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தரங்கம்பாடிக்குள்ள ஒரு பதினஞ்சு நாள் உட்கார்ந்து இந்த காவிரி நீரோவியம்னு ஒரு புக்கு எழுதினேன். அந்த புத்தகம் எழுதும்போது நீங்கள் அமர்ந்து மேலே காதல் பாடிக்கொண்டு இருக்கிறீங்கல்ல, அதற்கு கடலுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அதான் என் மனசுக்குள்ள வந்து போச்சு. நல்ல ஒரு இடம் அது. அந்த கடலுக்குள் பல காதல்கள் செத்து போச்சு. செத்து போன வரலாறு ஒன்று. அந்த அந்த அலைகள் அந்த சோகத்தை பாடிக்கொண்டே இருக்கும். அந்த ஊருக்கு பேர தரங்கம்பாடினாலே அலைகள் பாடி அப்படின்னு தான் பேரு. தரங்கம்னா அலைகள், அலைகள் பாடிங்கிற ஊர் தான் தரங்கம்பாடின்னு சொல்றாங்க. அந்த ஊர்ல தான் இந்த ஷூட்டிங் நடந்திருக்கு. மூ ஏறக்குறைய ரெண்டு மூணு பாடல்கள் அதிலே இருந்தது. அந்த இடிந்து போன அந்த திண்டுகளுக்கு இருக்குல்ல, அதற்கு உள்ள நான் இங்க போய் ஆய்வு செய்து எழுதுனதுல, அந்த காலத்துல வயதுக்கு வந்த பெண்கள் பூப்படைந்த உடனே அன்றைக்கு இருந்த வெள்ளையர்களால், இல்ல அன்றைக்கு இருந்த ஆதிக்க சக்திகளால், அன்றைக்கு இருந்த மன்னர்களால் அவங்க வந்து பூ பெய்த உடனே அவங்கள வந்து அரண்மனைக்கு அனுப்பி வைக்கணும். இல்லாட்டினா அங்க இருக்கிற படை வீரர்கள் வந்து அவர்களோடு உறவு கொள்ளணும். இவர்களுக்கான காதலோ எதுவுமே எதுவுமே இருக்காது. உடனே அந்த தரங்கம்பாடி ஊர்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, குழி தோண்டுவார்கள். ஒரு குழியை தோண்டி நெல்லு போடக்கூடிய ஒரு இதை உள்ள வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்குள்ள அந்த குழந்தைய, அந்த பூ பெய்த பெண்ணை உள்ள இறக்குவாங்க. இறக்கின உடனே அந்த பொண்ணு உள்ள போய் அந்த நெல் அள்ளிட்டு வாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை உள்ள இறங்கும். இறங்கின உடனே மண்ணை போட்டு மூடிடுவாங்க. இது இந்த மாதிரி எவ்வளவு தெரியுமா, கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இருநூறு குழந்தைகள் அந்த கடலுக்கு கீழே இருக்கிறார்கள். அதற்கு பேரு பூவாடைக்காரி அப்படின்னு பேர் அதுக்கு. அதை வச்சுட்டு அந்த குழந்தை இறந்த இடத்தை தெய்வமா வழிபடுவாங்க. ஒரு பெட்டியில பூ செஞ்சு அந்த பூவை சுத்தி அதை வழிபடுவாங்க. தரங்கம்பாடி கடற்கரை முழுவதும் பூவாடைக்காரிகள் நிறைந்த ஒரு ஊர். அவர்களுக்கு காதல் உண்டு. அந்த காதல் என்ன செய்யப்படுகிறது, அந்த அந்த இடத்த பார்க்கும் பார்த்ததுல இருந்து எனக்கு அப்படித்தான் மனசுக்குள்ள அதை பார்த்துக்கிட்டே இருந்தாலே ஒரு பதட்டம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த கடல் வந்து ஒரு கதையை சொல்லிக்கொண்டே இருக்குது. அந்த அந்த கடலின் மேல் நின்று, அந்த தரங்கம்பாடியில் நின்று ஒரு கதையை, ஒரு காதல் கதையை நீங்கள் என்ன செய்கிறீர்கள், சொல்ல முயன்றிருக்கிறீர்கள். அந்த வகைக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஏன்னா காதல் என்பது நீங்க வந்து ஒரு ரொம்ப நீங்க பெரியார வந்து சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல பெரியார் பெரியார் இல்லாம ஒரு விஷயத்த பேச முடியாது. நீங்க வந்து பெரியார் வந்து காதலை பத்தி ஒரு விஷயம் சொல்லுவார். திருமணமோ கல்யாணமோ கன்னிகாதானமோ எதுவுமே தமிழ் சமூகத்தில் வழக்கே கிடையாது. நமக்குள் இருந்ததெல்லாம் காதல் தான். ஏன்னா கல்யாணமும் கன்னிகாதானமும் திருமணமும் பின்னால் நாம் உருவாக்கி கொண்டது. ஆனால் காதல் என்பது மட்டும்தான் என்னது, நமக்குள் சொந்தமாக இருந்தது என்று பெரியார் விடுதலையில் எழுதியிருக்கிறார். ஆனா பெரியார் வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசுவார் அப்படி என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்கலாம். ஆனால் அறிவுக்கு முரணாக பெரியார் ஒரு வார்த்தை கூட பேசியவரெல்லாம் மறந்துடுறார். அவர் அறிவுக்கு முரணாக பேசியவரே கிடையாது. எல்லாமே கிளீனா என்ன செய்வாரு, அவர் எல்லா பர்னிச்சரையும் உடைச்சிருப்பாரு. காதல் பர்னிச்சர்லாம் உடைச்சிருக்காரு. நீங்க காதலை பத்தி அவர் எழுதுன, நான் முன்னாடி எழுதுனது படிச்சீங்கன்னா காதலை போட்டு ஓட ஓட உடனே உடைச்சிருப்பாரு. ஆனா அவர் எல்லா பர்னிச்சரையும் உடைச்சிருக்கிறாரு. ஆனா உட்கார வேண்டிய எந்த ஒரு பர்னிச்சரையும் அவர் உடைச்ச வரலாறே கிடையாது. அதுல உட்கார வச்சிருப்பாரு. அதுதான் அவருடைய அவருக்கு இருக்கிற ஸ்பெஷல். நீங்க அவரை விமர்சிக்கலாம், என்ன வேணுமானாலும் பண்ணலாம். நீங்க வந்து காரல் மார்க்ஸ் எழுதிய ஜென்னிக்கு எழுதிய காதல் கடிதம் அதை படித்து பார்க்கலாம். அம்பேத்கர் ரமாபாய்க்கு எழுதிய அந்த காதல் கடிதம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அதுவும் ஒரு பெண் சிந்தனைக்குள் ஏறுவது இருக்குல்ல, ஒரு பெண்ணுடைய சிந்தனைக்குள் பெண் சமூகத்தை சமைப்பவள். உண்மையிலே அந்த அம்மாவை பார்க்கும்போது அவ்வளவு பெருமையா இருக்கு உண்மையிலே. அதாவது இதுக்கு வயசோ மற்ற விஷயமோ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயமோ இதில் உழைத்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய உழைப்புமோ இது வெற்றி பெற வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பம். இது வெற்றி பெற வேண்டும். ஏன்னா ஒரு முயற்சி என்றைக்குமே எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சி தோல்வியே கிடையாது, என்றைக்குமே கிடையாது. அது வந்து தோல்வி அப்படிங்கிறது ஒண்ண நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன். நீங்க வந்து அது இவர்கள் இன்றைக்கு விதைத்திருக்கிற எந்த ஒன்றுமே, இந்த பூமியில் ஒன்றை விதைத்தீர்கள் என்று சொன்னால் பூமியில எல்லாமே விழுந்துகிட்டே இருக்கும், ஆனா மக்கி போயிடும். விதை ஒண்ணு மட்டும்தான் என்ன செய்யும், முளைச்சிக்கிட்டு வெளியே வரும். அப்ப விதைத்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை இவர்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க செஞ்சிருக்கிறாங்க. சொல்லியிருக்கிற முறை என்ன, அது என்ன வடிவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படி அது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அது எப்படி மக்கள் ரசிக்க போறாங்க, இதெல்லாம் ரெண்டாவது பார்ட். ஆனால் ஒரு விதையை விதைப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் ஈடுபட்ட உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை நான் உண்மையிலேயே கதாநாயகன் கதாநாயகி, ஏமா நீங்க இப்படி பேசாம இருந்தீங்கன்னா உங்களை யார் லவ் பண்ணுவா? வந்தீங்க டக்குன்னு போய் உக்காந்துருப்பீங்க, நல்லா பேசணும்ல. அப்ப வந்து பெண்கள் வந்து அந்த அடிப்படையில ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியை ஒரு பெரிய முயற்சியை என்ன செஞ்சிருக்கிறாங்க செஞ்சிருக்கிறாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த மட்டும் பெண்கள் வந்து நடிக்கவே கூடாது அப்படிங்கிறது இந்த காலமெல்லாம் உண்டு. ஆண்களுக்கு தான் சேலை கட்டி நடிக்க வச்சாங்க. கே பி ஜானகி அம்மான்னு ஒருத்தவங்க மதுரையில வந்து பொது உடைமை இயக்கத்துல இருந்தவங்க, அவங்க தான் ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாங்க, நடிக்க வந்தாங்க. யாரோட? விஸ்வநாத தாஸ். நான் மேடை நாடகத்துல நடிக்க வந்தவங்க, முதல் சினிமா நடிகை, நாடக நடிகை கே பி ஜானகி அம்மா தான், அவங்க தான் நடிச்சாங்க. விஸ்வநாத தாஸ் பிறப்பால் தாழ்த்தப்பட்டவர் என்பதற்காக அவர் கூட நடிக்க மாட்டாங்க. ஆனா அவர் ஒரு சிறந்த கலைஞர். விஸ்வநாத தாஸ் வந்து ஒரு மிகப்பெரிய கலைஞர். அப்புறம் கே பி சுந்தராம்பாள். இப்படி நீங்க வரிசையா எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய வரலாறு. பெண்கள் சினிமாவை அல்ல கலையை உயர்த்துவதில் அவர்கள் எடுத்துக்கொண்ட போராட்டங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு முக்கியமான போராட்டமாகத்தான் என்னால் பார்க்க முடிகிறது. அப்படி ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க இந்த படத்துல வந்து இந்த அம்மா வந்து ஜெயலட்சுமி அம்மா வந்து அதற்கு ஒரு மல்லு கட்டுறது இருக்குல்ல, ஒரு அம்மா மல்லு கட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. சில பேரு ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் மூணு விஷயம் செஞ்சுட்டு உலகமே நாசமா போச்சு அப்படின்ட்டு எந்திரிச்சு ஓடிடுவாங்க. ஆனா இவ்வளவு இந்த இது இந்த ஏஜ் ஏஜ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஆனா அதுக்குள்ள நின்று ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு ஒரு அம்மா முயற்சி எடுக்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சமூகத்தில் நான் இன்னொரு விஷயத்தையும் அழுத்தமா சொல்றேன், இந்த சமூகத்தை சமைத்தவள் பெண். நீங்க விவசாயம்னு ஒண்ணு இருக்கு, இந்த விவசாயத்தை கண்டுபிடிச்சது யாரு?
விவசாயத்தை கண்டுபிடிச்சது பெண் தான் கண்டுபிடிக்கிறா. அதான் வரலாறு. நீங்க குகைகளில் மலைகளில் இருந்த அந்த பெண்கள் அவர்கள் கர்ப்பகரமாக இருக்கிற காலத்துல தின்ன பழங்களை கீழே போட்டு விட்டு பத்து மாதம் காத்து கிடக்கிறார்கள். மலை குகைகள்ல தான் இருக்காங்க ஆதி மனிதர்கள். அவர்கள் தின்று கீழே போட்ட ஒரு கொட்டை பத்து மாதம் கழித்து பார்க்கும்போது முளைச்சிக்கிட்டு நிக்குது. அப்ப விதைச்சா முளைக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சவ பெண் தான். அதற்கு பின்னால் தான் விவசாயம் என்ன செய்யப்படுகிறது. உலகில் விவசாயம் கண்டுபிடிக்கப்பட்டதே பெண்களால் தான் என்ன செய்யப்படுகிறது, கண்டுபிடிக்கப்படுகிறது. கணக்கை கண்டுபிடிச்சது பெண் தான். நான் பெண்ணை பற்றி பேசுவதற்காகவே நான் அதுக்காக வந்தேன். இந்த அம்மா பேர் ஜெயலட்சுமி, ஒரு படம் எடுத்திருக்காங்க, ரைட்டு வந்துரு அப்படின்னு நான் வந்துட்டேன். பாக்கியராஜ் கூப்பிட்டோன்னா அண்ணன் தமிழ் ஃபோன் பண்ணி, நேற்று கூட நான் கிளம்பிட்டேன் சென்னையில இருந்து திருநெல்வேலிக்கு. என்ன ஊர் திருநெல்வேலி, எப்படி ஊருன்னு தெரியும்ல, போனாலே விட்டுவாங்க அந்த ஊரு. அங்கே போய் இறங்கணும். அப்புறம் பாக்கியராஜ் தமிழண்ணன்னு சொன்னாங்க, நீங்க வாங்க கண்டிப்பா ஒரு நிகழ்ச்சியில பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில தான். அதே போல கணக்கு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்க வந்து அன்னைக்கு இரு அன்னைக்கு என்ன கணக்கு இருந்திருக்கும், அந்த கணக்கை கண்டுபிடிச்சதும் உலகத்தில் பெண் தான் கணக்கையே கண்டுபிடிக்கிறா. ஒரு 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 அவனுக்கு அன்னைக்கு இருந்த என்ன இருந்த சொத்து, ஆடு மாடுகள் தான் இருந்திருக்கும். ஆடுகள் பூரா என்ன செய்யும், மேய்ச்சலுக்கு போகும். போகும்போது கல் எடுப்பா. கல் எடுத்து ஒன்னு ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டா, கல்லை போட்டிருப்பா. கல்லை போட்டிருப்பா, போயிருக்கும், ஒரு உருப்படி போயிருக்கும். திரும்பி ஆடு வருது, குழியில கல் இருக்கு, எடுத்து வெளியே போடுதா, ஒன்னு ரெண்டு மூணு, நூறு போச்சு, தொண்ணூத்தி ஒன்பது கல்லு தான் குழிக்குள்ள போயிருக்கு, ஒத்த ஆட்டை காணா தேடுறா அப்படிங்கிறதுல இருந்து தான் கணக்கு உருவானது. கணக்கை கண்டுபிடித்தவளும் பெண்ணு தான். இதான் உலக வரலாறு. அப்ப உலகத்தை சமைத்தவள், சமூகத்தை சமைத்தவள், சமூகத்தை எப்படி காதலித்திருப்பாள் என்று நாம் யோசித்திருக்க வேண்டும். அப்படி சமூகத்தை காதலித்த ஒரு பெண்களை எப்படி இந்த சமூகம் அடக்கியது, எப்படி இந்த சமூகம் உடக்கியது. இப்பயும் காதல்னு பேசினாலே வெட்டிச்சுக்கிட்டு நிற்கக்கூடிய, அருவாள் எல்லாம் கையில தூக்கிக்கிட்டு நிற்கக்கூடிய காலத்திலும் ஒரு காதலை வாழ வைத்துக் கொண்டிருப்பது அப்படிங்கிறது வந்து சினிமா. சினிமா தமிழ் சமூகம் மாத்திரமல்ல, உலக சமூகத்தை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது, காதலை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆதலினால் காதல் செய்வீர் என்று என்ன சொன்னான் பாரதி? ஆதலினால் காதல் செய்வீர். காதல் செஞ்சா என்னெல்லாம் கிடைக்குங்கிறார். யாரு? பாரதியார். பாரதியார் சொன்ன ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே அப்படின்னு ஒரு இது இருக்கு பத்தியில. காதல் செய்தார் மானுடர்க்கு கலவி உண்டு, கலவியில் கல கவலை தீரும். இந்த ஒரு முத்தம் கொடுத்தார்ல, கவலை தீரும். கவிதை உண்டு, கானம் உண்டு, கலைகள் உண்டு, சாகாமல் இருப்பவும் கூடும், மரணம் பொய்யாகும், அதனால் காதல் செய்யுங்கள். மரணத்தை பொய்யாக்கணும்னாலே நீங்க என்ன செய்யுங்க, காதல் செய்யுங்கள் என்று பாரதி என்ன செய்யறான், பாடல்கள் எழுதுறான். அப்ப இதையெல்லாம் கணக்கு பண்ணுகிற பொழுது ஒரு பெண், அதுவும் இந்த சமூகத்தில் ஒரு படத்தை எடுக்கணும், அதை பல வழியில சொல்லலாம், எழுதவும் செய்யலாம். நாங்கெல்லாம் நூல் எழுதுறோம். ஒரு புத்தகத்தை எழுதுவதற்கு ஒரு ஆறாண்டு காலங்கள் ஒரு நதியில் நான் பயணித்திருக்கிறேன். ஆறு வருஷம் ஆத்துக்குள்ளே படுத்து கிடந்திருக்கிறேன். என்னெல்லாம் வெளியே யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு புத்தகத்தை நாங்கள் அப்படித்தான் எழுதுவோம், ஒரு வரலாறை அப்படித்தான் தேடுவோம். வாழ்க்கையில் பாதி நாள் எங்கேயாவது நாடோடியாக அலைந்து கொண்டிருப்போம், ஏதாவது ஒரு கல்வெட்டை போய் தோண்டிக்கிட்டு இருப்போம். இதைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருப்போம். ஆனால் வெளி உலகத்திற்கு எங்களை பெருசாக தெரியாது. இந்த சமூகத்தில் ஒரு எழுத்து என்பது ரொம்ப முக்கியமானது, ஒரு படைப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. படைப்பாளி முக்கியமானவன், எழுத்தாளன் முக்கியமானவன். அந்த வகையில் ஒரு எழுத்தாளன் என்ற முறையில் இந்த படைப்பாளிகள் அனைவரையும் மிகவும் மனதார பாராட்டுகிறோம். இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும், சமூகத்தில் இது ஒரு தாக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து எனது இந்த மேடையில், முதல் மேடையில் என்னை அறிமுகப்படுத்திய பாக்கியாவுக்கு மீண்டும் நன்றி சொல்லி, அம்மாவுக்கு நன்றி சொல்லி, அனைவருக்கும் நன்றி சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.